Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதாக, ஆரோக்கியமானதாக, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்மளை எல்லாம் ஒரு ராஜாவாக ராணியாக ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ரெசிபியோட குட்டி குட்டி ஹோம் டிப்ஸோட ஒரு ஹோம் மேக்கர் ஒரு நாள் ஃபுல்லாக கிச்சனில் இருந்தால் கூட எப்படி வந்து டயர்டே இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இன்றைக்கி லாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் கலைஸ் கிச்சன் கேலரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். மார்கழி மாதத்தின் ஒரு நாள்னு கூட சொல்லலாம். ரொம்ப அழகாக வந்து ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்கு வந்து நம்மளுடைய ஸ்பெஷலான கோலம் இதுதான். டெய்லி நம்ம போடுற மினி லாகில் ஏதாவது ஒரு கோலத்தோட நம்மளுடைய மினி லாக் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ப்ரைவேட்டாகவும் சரி கமெண்ட்லேயும் சரி நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 thank you. Morning வந்து சூப்பராகவே வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு என்னுடைய பெரிய பையன் சரவணனுக்கு வந்து எக்ஸாம்ஸ்லாம் நடக்குது. அதனால அவனையுமே வந்து சூப்பராக வந்து கிளப்பி விட்டாச்சு. என்னதான் முந்தின நாள் உட்காந்து உட்காந்து படித்தாலும் காலையில் எக்ஸாம் போகிறப்ப ஒரு கிளான்ஸ் விட்டுட்டு போனாதான் அந்த படித்த ஃபீலிங்கே வருதில்ல. நம்ம காலத்துலேயும் அப்படிதான், இவங்க காலத்துலேயும் அப்படிதான். அன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நேத்திக்கு போட்ட மினி லாகை வச்சியும் நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. நம்மளை எல்லாம் ஒரு ராஜாவா ராணியா ஆக்கக்கூடிய ஒரு ரெசிபின்னு கூட இதை வச்சுக்கலாம். ஏன்னா அந்த காலத்துல ராஜா ராணி எல்லாருமே இந்த மாதிரி ஃபுட்ஸை தான் வந்து சாப்பிட்டு வாழ்ந்திருக்காங்க. அது வந்து சாமானிய மக்கள் வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு அப்போ வந்து ஏழ்மையும் இருந்திருக்கு. அப்போ வந்து ராஜாங்க மட்டுமே சாப்பிடக்கூடிய உணவாக இருந்திருக்கு. என்னன்னு தானே பார்க்குறீங்க, வாங்க இன்க்ரீடியண்ட்டை பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிறது ஒரு கிளாஸ் வந்து கருங்குருவை அரிசி. இந்த அரிசி அந்த காலத்தில் ராஜாக்கள், அதுவும் சிற்றரசர்கள் இல்லை, பெரிய பெரிய பேரரசர்கள் மட்டுமே சாப்பிட்ட அரிசின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கருப்பு கவுனி அரிசி. ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வந்து ஃபைபர் இருக்குது இந்த அரிசியில். அது ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக ரேஷன் புழுங்கல் அரிசி. நான் ஏன் ரேஷன் அரிசி எடுக்கிறேன்னா அதில் தான் வந்து நிறைய சத்து இருக்குன்னு சொல்லி நான் ஒரு புக்கில் படித்தேன். அதுலேருந்து இட்லி அரிசி வாங்குறதையே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதே ஒரு கிளாஸ் ரேஷன் பச்சரிசி.
இது எல்லாத்தையும் போட்டு இது கூட ஒரே ஒரு கிளாஸ் வந்து பாசி பயிறு, அப்படி பாசி பயிறு இல்லாதவங்க அவல் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கிளாஸில் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுக்கிறோமோ அதே பாத்திரத்திலேயே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எதுக்காகனா சாஃப்டாக வர்றதுக்காக. இந்த அரிசியெல்லாம் சேர்க்கும் போது இட்லி வந்து கல் மாதிரி ஆகும். அதனால இதே கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் பாசிப்பயிறு இல்லாட்டி அவல், இந்த ரெண்டுத்தையும் எடுத்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ஊற வச்சிருங்க. 8 மணி நேரம் நல்லாவே வந்து ஊறட்டும். இதே ஒரு கிளாஸுக்கு வந்து உளுந்து எடுத்து ஊற வச்சுக்கோங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சிங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ஹெல்த்தியாக இருக்கும். எப்போதும் போல் மாவரைச்சி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக புளிக்க விட்டு அடுத்த நாள் எழுந்துச்சி இட்லி ஊற்றிட வேண்டியதான். அன்னைக்கு சட்னிக்கு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு சட்னி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். துவரம் பருப்பை கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து வறுத்துக்கலாம். இது வதக்கிட்டு இருக்க கேப்பில் ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்ச வேலை தான் இது. வீட்டில் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க மரக்கரண்டி, மர பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த மழை முடிஞ்சோடனே எல்லார் வீட்லேயும் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஃபங்கஸ் கண்டிப்பாக வந்து இருந்திருக்கும். எங்கள் வீட்லேயும் வந்து பஞ்சமே இல்லாமல் ஃபங்கஸ் வந்து வந்துருந்துச்சு. இதெல்லாம் எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையவே வந்து நான் பார்த்துட்டே இருந்தேன். இப்போ தான் வந்து எனக்கு ஒரு ரெமெடி கிடச்சிதுன்னு கூட சொல்லலாம். சரி, உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் உங்கள் கூட வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு நிறைய பேர் வந்து வினிகர் போட்டு வாஷ் பண்ணுங்க, லெமன் போட்டு வாஷ் பண்ணுங்கன்னாங்க. பட் ஆனால் அது வந்து ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனாக வந்து எனக்கு தெரியலை. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் எனக்கு திரும்ப திரும்ப ஃபங்கஸ் வந்துட்டே தான் இருந்துச்சு. நார்மலாக நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுற சோப்பை போட்டு நல்லா வந்து தேய்ச்சி கழுவி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அந்த ஈரம் எல்லாம் வடிகிற அளவுக்கு விட்டுருங்க. ஒரே முட்டா வேலையே செஞ்சுட்டு இருந்தா பசிக்கும் இல்லையா? அதனால குட்டியாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு வந்து திரும்ப நம்ம வேலையை கண்டினியூ பண்ணலாமா? இந்த கேப்பில் வந்து பருப்பு சூப்பராகவே வந்து நல்ல ப்ரௌன் கலரில் வந்து வதங்கி இருந்துச்சு. ப்ரௌன் கலரில் வதங்கினாதான் இந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ திரும்ப அதே கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கை வந்து, அதாவது ஒரு 4-5 பல் வந்து பூண்டு, ஒரு பீஸ் வந்து இஞ்சி, ஒரு கை நிறைய வந்து பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் கம்பல்சரி சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸுக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய வந்து தேங்காய், ஒரு குட்டி பீஸ் வந்து ஓமவல்லி இலை. இந்த சீசனுக்கு ரொம்ப வந்து நம்ம உடம்புக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் தேவை. அதனால கண்டிப்பாக நம்மளோட சேர்க்க வேண்டிய ஃபுட்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 2-3 பீஸ் வந்து ஓமவல்லி சேர்த்துட்டோம் அப்படின்னா நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக், அதாவது வந்து அந்த கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை நம்ம உடம்புலயே வந்து வந்துடும். இப்போ கொஞ்சமாக வந்து ஃப்ளேவருக்காக புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்குனதுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டி வந்து நல்லா ஆற வச்சிடலாம்.
சட்னியை எப்போதுமே வந்து சூடாக மிக்சியில் போடாதீங்க. இது கண்டிப்பாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறது பிகினர்ஸுக்காக. சூடோடு போட்டு அவசரத்துக்கு அரைச்சிங்க அப்படின்னா உங்கள் முகத்தில் தான் வந்து தெரிக்கும். ஏன்னா மிக்சிலையும் ஆல்ரெடி ஹீட் வந்து ஃபார்ம் ஆகும். இதுலேயும் வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால மிக்சி வெடிக்கிற மாதிரி, அதான் நல்லா படான்னு வெடிக்கிற மாதிரி ஆகிடும். லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ போட்டப்போ ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் என்ன பக்கத்தில் ஒரு துணியை வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் கையை தொடச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த துணி தாங்க என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் வந்து பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். நார்மலாக வந்து ஒரு ஹோம் மேக்கர் என்ன பண்ணுவோம், ஒரு நைட்டி ஒன்றை மாற்றிக்கிட்டு நம்ம வந்து நார்மலாக வந்து வீட்டில் எப்போதும் சமைச்சிட்டு கையில் ஈரம் இருந்துச்சுன்னா அதை அப்படியே நைட்டியில் தொடப்போம். அப்போ நம்ம மேலேயே வந்து ஒரு பேட் ஆர்டர் வந்து வர ஆரம்பிச்சிருது. கண்டிப்பாக நம்மளும் நீட்டாக இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு துணி வச்சுட்டு நம்ம வந்து கையை தொடச்சி பழகிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எப்போதுமே கிச்சனில் எவ்வளோ நேரம், ஏன் காலையிலேருந்து நைட்டு முடிய நின்னா கூட நம்மளுக்கு நம்மளுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணலாம். நம்ம பசங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இட்லி வந்து சூப்பராக வெந்திருந்துச்சு. நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு சூப்பராகவே வந்து எடுத்து தட்டில் வந்து கமுத்தியாச்சு. இட்லியை எடுத்த உடனே என்றைக்குமே வந்து ஹாட் பேக்கில் வைக்காதீங்க, ஒரு மாதிரி குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து திரும்பவும் வந்து ஹாட் பேக்கில் வைக்கலாம். இந்த மாவில் தோசை வருமா அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட் டைம் செய்யும் போது வந்து ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருந்துச்சு. தோசை ஒரு மாதிரி பிதிர்ந்து பிதிர்ந்து போயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் அந்த டவுட் வரும் இல்லையா? அதனால அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் நான் தோசையுமே வந்து இன்னைக்கு ஊற்றுனேன். நார்மலாக நம்ம இட்லி தோசை மாவு வந்து எப்படி அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அதே போல் இதையும் வைக்கலாம். நம்ம அவல் சேர்த்துருக்கிறதுனாலையோ பாசிப்பயிறு சேர்த்துருக்கிறதுனாலையோ இது வந்து எக்ஸ்ட்ராவாக புளிக்கிறதோ இல்லை புளிச்சு போய் நுரைச்சி போயிடுறதோ அந்த மாதிரி வந்து சுத்தமாக ஆகவே இல்லை. தோசை வந்து உங்களுக்கு திருப்பி போடும் போது எல்லாமே உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், ரொம்ப பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம நார்மல் இட்லி மாவு தோசை எப்படி இருக்குமோ அதே போல் தான் வந்து வந்துருந்துச்சு. சைட் பை சைடு வந்து மாவு எல்லாத்தையுமே எடுத்து வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு அப்படியே கூட எங்கள் வீட்டுக்கார் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால நான் இன்னைக்கு உனக்கு வீடியோலாம் எடுக்கிறேன்ல, எனக்கு ஒரு பேப்பர் ரோஸ்ட் போட்டுத்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாவில் கண்டிப்பாக வரவே வராதுன்னு சொல்லி என் கூட டாஸ்க் வேற, நான் சூப்பராக சுட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் ரோஸ்ட் ஒன்று ஊற்றுனேன். ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. நார்மலாக நம்ம ஒயிட் இட்லி மாவு தோசை பேட்டரை விட இது ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக இன்னுமே வந்து கிறிஸ்பியாக வந்துருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சைட் பை சைடு வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க துவரம் பருப்பு சட்னியவுமே வந்து அரைச்சிடலாம். அதே போல் ஒரு பேப்பர் ரோஸ்ட்டு சுடும் போது அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு செய்யுங்க. ஃபுல்லாக வச்சு செஞ்சோன்னா நம்ம தோசை திருப்பி போட்டு செய்கிறதுக்கு அது கரெக்டாக இருக்கும். பேப்பர் ரோஸ்ட் அப்படிங்கும் போது ஒன் சைடு தான் நம்மளுக்கு வேகணும் இல்லையா? அதனால அதை வந்து சிம்லேயே வச்சு செஞ்சோன்னா இன்னுமே வந்து கிறிஸ்பியாக வரும்.
ஆனால் பேப்பர் ரோஸ்ட் விடும் போது ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, நம்ம அதுக்குள்ளாடி வந்து ஒரு 2-3 தோசை வந்து சுட்டு சாப்பிட்டே முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸாக இருக்கும். ஆசைக்கு ஒன்று வேணால் சாப்பிடலாமே ஒழிஞ்சு அவசரத்துக்குலாம் அந்த பேப்பர் ரோஸ்ட்டு சுட்டெல்லாம் வந்து சத்தியமாக சாப்பிடவே முடியாது. டேஸ்ட்டுக்கு வேணால் எப்பயாவது வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சட்னிக்கு கொஞ்சமாக வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான, ரொம்ப டேஸ்டான, ஒரு ஹெல்த்தியான, ஒரு ப்ரோட்டீன் ரிச் சட்னி வந்து பக்காவாக வந்து ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பசியை பொறுக்கவே முடியலை. சூப்பராக வந்து இட்லி தோசை எல்லாமே வச்சு சாப்பிட்டாச்சு. இட்லி இப்போ நான் பிச்சு காமிக்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்றது உங்களுக்கு பார்க்கும் போதே வந்து கண்டிப்பாக தெரியும். ஒரு பர்ஃபெக்டான இட்லி அப்படின்னா அது வந்து நிறைய வந்து ஹோல்ஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். அதே ஹோல்ஸ் எதுவுமே இல்லாமல் ரொம்ப இறுகலாக இருந்துச்சுன்னா அது கல் மாதிரி இருக்கும் இட்லி. நம்ம ஆல்ரெடி வந்து கட்டையெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கரண்டிலாம், அதுக்கான ஒரு மருந்துன்னு கூட வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு கற்பூரம், அதுக்கப்புறம் ஒரு குட்டி பீஸ் வந்து பச்சை கற்பூரம். இது வந்து நம்ம நார்மலாக சளி பிடிச்சா காது வலிச்சா வந்து பண்ணுற மருந்து. இந்த மருந்து தாங்க நம்ம கரண்டிக்குமே வந்து யூஸ் பண்ண போகிறோம். என் பையனுக்குமே வந்து ரொம்ப கோல்டு இருந்துச்சு. சரி அதை அந்த ஆவியை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து நிற்க வச்சு நல்லா வந்து அந்த வந்த புகையை வந்து நல்லா மோந்து பார்க்க சொன்னேன். நார்மலாக வந்து சளி பிடிச்சிருக்கப்ப இது பசங்களோட நெஞ்சில், மூக்கில் இதுலலாம் வந்து நம்ம அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னா சளி வந்து சீக்கிரம் இறங்கும். ஆல்ரெடி அந்த ட்ரீட்மெண்ட் ஒரு சைடு போயிட்டுருக்கு. பட் நம்ம இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது நம்மளுடைய கரண்டியை இல்லையா, அதனால இந்த ஆவியை மட்டும் பிடிக்க வச்சுட்டு நம்ம கரண்டிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட வேண்டியதான். அவன் மூஞ்சி போகிற போக்க பார்த்தீங்களா, அதுல இருந்து அவ்வளோ வாசனையாக தான் வருது. பட் ஆனால் அவனை என்னமோ நான் கொடுமை பண்ணுற மாதிரி என்னை பார்ப்பான். சூப்பராக வந்து ஆவி பிடிச்சிட்டு அவன் வந்து போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுடா அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நேரம் போய் சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு டிவிலாம் வந்து பார்த்துட்டு இருந்தான். நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிச்சன் டவல், அதாவது நம்ம இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ கிளாத்துன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி வந்து ஒரு கிச்சனில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து அடுப்பு மேலே சிந்துறது இதெல்லாம் வந்து நம்மளுடைய கைப்பிடி துணியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணாமல் இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு 3 to 4 days வந்து தாராளமாக வருது. இப்போ ஒரு ரோல் வாங்கினாலே எனக்கு வந்து ஒரு 3 to 4 months வந்து வரும். ரொம்பவே வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த எண்ணெயை தொட்டு தொட்டு கரண்டியில் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுறலாம். அந்த ஃபங்கஸ் வந்து இருக்கிறதும் போயிடும், அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து வரவும் மாட்டிக்குது. நான் இந்த மாதிரி அடிக்கடி ஷோஃபாக்கு, கட்லுக்கு இதுக்கெல்லாம் பண்ணுவேன். ஏன்னா அதில் வந்து ஃபங்கஸ் வச்சிடக்கூடாது இல்லையா. நம்ம டெய்லி வந்து தொட்டு யூஸ் பண்ணுற பொருள், பெட்டு போட்டிருக்க பொருள், அப்புறம் பெட்டில் வந்து ஃபங்கஸ் ஏறிடும் அப்படின்றதுக்காக நான் அடிக்கடி வந்து கட்டிலுக்கு ஷோஃபாக்கு பண்ணுவேன். பட் இதை வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து கரண்டிக்கு நான் பண்ணுறேன். ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு ரிசல்ட்டு. பார்க்குறதுக்குமே நல்ல புது கரண்டி மாதிரி ஆகிருச்சு.
கட்டிலில் இந்த மாதிரி வந்து நம்ம அப்பப்போ தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா கட்டில் வந்து பார்க்குறதுக்குமே வந்து நல்லா பளபளன்னு நல்லா எப்படி வார்னிஷ் பண்ண மாதிரி நீட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஃபங்கஸ்ஸு, குட்டி குட்டி பூச்சி இதெல்லாம் வந்து நம்ம பெட்டில் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அந்த வாசனைக்கு வந்து ஓடிடும். ஏன்னா அந்த பச்சை கற்பூரத்துக்கு வந்து கிருமிகள் அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது இல்லையா? அதனால ரொம்பவே வந்து நேச்சுரலாக வந்து நம்ம ரூம் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆர்டர் ஃப்ரீ ரூமாக வந்து நம்மளுக்கு இருக்கும். ஃபைனலாக இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மார்கழி மாதத்துக்கு கலர் கோலமாவு கலந்துடலாம். ஏன்னா அடுத்து கிறிஸ்மஸ்லாம் வருது, நியூ இயர் வருது, சரி டைம் கிடைக்கும் போது அதை செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து கார்டனில் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ரீசெண்டாக நிறைய தேங்காய் உடைச்சி இந்த கொட்டாங்குச்சி எல்லாமே வந்து நிறைய வந்து மிஞ்சி போயிருந்துச்சு. நான் அது இந்த கோலமாவு வந்து போட்டு வைக்கிறதுக்காகவே தனியாக வந்து எடுத்து வச்சிட்டேன். சரி இதெல்லாம் வந்து எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வாங்குகிற கண்டெய்னர் செலவு எல்லாமே வந்து மிச்சம். இது இட்லி பூ சீசனாக என்னன்னு தெரில, எங்கள் வீட்டில் வளைச்சி வளைச்சி இட்லி பூ செம்மையாக வந்து பூத்து இருந்துச்சு. பார்க்குறதுக்கு கார்டன் ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. நான் எப்போதுமே மிக்ஸ் பண்ணது தான் வாங்குவேன். இந்த தடவை தெரியாதனமாக எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கோலமாவு கலர் கோலமாவு வாங்கிட்டு வாங்கிட்டேன். அவர் வந்து சின்ன வயசில் போட்ட ஞாபகத்தில் வந்து அவர் நம்ம சின்ன வயசுலலாம் இருக்கும் போது வந்து அந்த குட்டி குட்டி பேக்கெட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தார். அதான் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோன்ற மாதிரி நடுவில் வந்து நான் எப்படி யூஸ் பண்ணன்றதெல்லாம் மறந்து போயிடுச்சு போல். சின்ன வயசில் வந்து யூஸ் பண்ணுறது தான் வந்து அவருக்கெல்லாம் ஞாபகத்தில் இருக்குது. நம்மெல்லாம் வந்து பண்ணுறதை வந்து பார்க்குறது கூட கிடையாது போல். அப்புறம் தான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியே விற்கிது, அந்த மாதிரி வாங்கிட்டா நம்மளுக்கு ரொம்ப ஈஸி, கலருமே வந்து இன்னுமே வந்து கான்ட்ராஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி ஓகே வாங்கிடலாம், இது தீர்ந்ததுக்கப்புறம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதை உட்காந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த கொட்டாங்குச்சியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு காலையில் எழுந்துச்சி டக்குன்னு போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. நான் லாஸ்ட் டைம்லாம் வந்து மூடி போட்ட கண்டெய்னரில் போட்டு வச்சு அதை ஒவ்வொரு தாட்டியும் திறந்துக்கிட்டு மூடிக்கிட்டு தேவையில்லாத வேலை. லாஸ்ட்டாக ஒரு 2 கொட்டாங்குச்சியில் மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணியே வச்சாச்சு. அன்றைக்கி டே வந்து இப்படி தான் வந்து ரொம்ப ஜாலியாகவே வந்து போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம். நான் லாஸ்ட் மினி லாகில் சொன்ன மாதிரி ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு மாறணும்னு ஆசைப்பட்றவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு இட்லி தோசை மாவுலேருந்து கண்டிப்பாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். குட்டி குட்டி டிப்ஸோட குட்டி குட்டி ஆரோக்கியமான ரெசிபீஸோட நம்மளுடைய இந்த லாக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.